ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் அருமையான ஒரு ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். இது வந்து சிக்கன் பக்கோடா. நிறைய பக்கோடா பார்த்துருப்போம், சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த சிக்கன் பக்கோடா வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டில் இருக்குதுங்க. ரொம்ப சாஃப்ட்டு. இங்கே பாருங்க, நான் ஒன்று எடுத்து பிச்சு காமிக்கிறேன். சாந்தி, இது ஒன்று பிச்சு காமிங்க, ரெண்டாக பிச்சு காமி. பாருங்க, இது நடுவில் காமி. இங்கே பாருங்க, இந்த மாதிரி நூல் நூலாக வந்துச்சுனாக்கா சிக்கன் நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். நூல் நூலாக தெரியுது பாருங்க. இந்த மாதிரி ரொம்ப சாஃப்ட்டு, சீக்கிரமாக வெந்துடுது. இங்கே பாருங்க, அருமையான ஒரு டேஸ்ட்டு. நீங்களும் இதே மாதிரி அதிலே வைக்க வேண்டாம், நீங்களே இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது எப்படி செய்யுறது அப்படின்ட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சிக்கன் வாங்கினா ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி செய்யுறது அப்படின்ட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். சிக்கன் பக்கோடா செய்யறதுக்கு நான் வந்து ஒரு முந்நூறு கிராம் சிக்கன் எடுத்து கழுவி க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த அளவுக்கு கட் பண்ணால் போதும். நீங்கள் பெருசாக வேணால் கூட பெருசாக போட்டுக்கலாம். போன்லெஸ்ஸு போன் ரெண்டுமே இருந்தாலும் பரவாயில்ல, போன் இருந்தாலும் பரவாயில்ல. இதுக்கு வந்து ஒரு மசாலா வந்து போட்டுக்கணும். பொடி தான். ஒரு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், சிக்கன் மசாலா ஒன்றரை ஸ்பூனு, கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு டேபிள் ஸ்பூன், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, இதுக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் ஒரு முட்டை, கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுக்கிறோம் பொடியாக, கொஞ்சம் வெங்காயம் வேணும், நீள நீளமாக வெங்காயம் வேணும். இது வந்து இப்போ நம்ம எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ வந்து இந்த சிக்கனில் வந்து நான் வந்து ஒரு முட்டை உடச்சி வச்சுக்கிறேன், அதையும் நான் போட்டுக்கிறேன். இது கூட கொஞ்சமாக வெங்காயம், பக்கோடா அப்படின்னாலே வெங்காயம் இருக்கும். ஒரு வெண் ஒரு வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுக்கிறேன், அந்த போட்டுக்கலாம். அப்புறம் இந்த பொடி எல்லாமே நம்ம போட்டுக்கணும். இந்த பொடி இருக்குது பாருங்கள், இந்த பொடி எல்லாத்தையும் நம்ம போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை, காரம் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நான் வந்து மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இது ஃபுல்லாக கறியிலெல்லாம் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கோங்க. தண்ணி தெளிச்சுட்டு இந்த அளவுக்கு நம்ம வந்து கெட்டியாக நம்ம வந்து கலந்து வச்சுக்கணும். இது வந்து அரை மணி நேரம் வந்து நல்லா ஊறணும். கடலை மாவு இது பத்தலை அப்படின்னா நீங்கள் இன்னும் ஒரு ஸ்பூன் கூட நீங்கள் போட்டுக்கலாம். கொஞ்சம் வெள்ளையாகவே இருந்துச்சு, கறியெல்லாம் தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் வந்து இன்னும் ஒரு ஸ்பூன் கடலை மாவு போட்டுக்கோங்க. இது வந்து நல்லா அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு மணி நேரம், இது எவ்வளோ நேரம் ஊறுதோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு உங்கள்கிட்ட எண்ணெயில் பொரித்து காமிக்கிறேன். இது வந்து இப்போ அப்படியே மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி மூடி வச்சுட்டு மற்ற வேலை எதாக இருந்தால் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து நல்லா ஊற வச்சுட்டேன். நான் வந்து நல்லா ஒரு மணி நேரமே நல்லா ஊற வச்சுட்டேன். இப்போ இது வந்து இப்படி நல்லா பெரட்டி விட்டுட்டு நம்ம எண்ணெயில் போட்டு நம்ம பொரிக்க வேண்டியது. நல்லா ஒரு தடவை கலக்கி விட்டுட்டு நம்ம எண்ணெயில் ஒவ்வொரு பீஸாக அப்படி எடுத்து எடுத்து அப்படியே போட்டு பொரிக்க வேண்டியதுதான். சூப்பராக இருக்கும். நீங்கள் சிக்கன் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போ நான் வந்து அடுப்பத்தை வச்சு ஒரு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறேன். இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இதில் வந்து ஒரு பீஸாக நம்ம போட்டு போட்டு நம்ம எடுக்கலாம். இப்படி அடுப்பு வந்து கொஞ்சம் நல்லா சிம்லேயே வச்சுக்கோங்க. எப்பவும் சிக்கன் ஒரே மாதிரி செய்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இதில் எவ்வளோ பிடிக்குதோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. கொஞ்சம் மசாலாவோட எடுத்து போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி மசாலாவோட எடுத்து போட்டுக்கோங்க. நீங்கள் கையில் கூட எடுத்து போட்டுக்கலாம். நான் எவ்வளோ பிடிக்குதோ அந்த அளவுக்கு போடுறேன். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. அப்படியே மெதுவாக திருப்பி விடுங்க. அப்படியே சூப்பராக இருக்குது. ஸ்மெல்லே அருமையாக இருக்குது. இது இந்த பக்கம் வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இப்போ வந்து ரெண்டு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். எல்லாத்தையும் எடுத்துட்டு மீதி இருக்கிற மாவையும் நான் இதே மாதிரி பொரிச்சு எடுத்துறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு சிக்கன் வச்சு ஒரு பக்கோடா செஞ்சிட்டோம். நீங்களும் சிக்கன் வாங்கினா ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப அருமையான டேஸ்ட் இது. எப்போவுமே நம்ம சில்லி அந்த மாதிரியே போட்டுட்டு இருக்கிறதுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாம். நான் எப்படி அளவெல்லாம் போட்டிருக்கனோ அதே மாதிரி நீங்களும் போடுங்க. ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக இருக்குது. நான் போட்டுக்கிற உப்பு காரம் எல்லாமே சரியாக இருக்குது. நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது உங்களுக்கு என்ன ரெசிபி வேணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதை நான் வீடியோவாக போடுறேன். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் என்ற ஆப்ஷன் வரும். அதை வந்து டச் டச் பண்ணிங்கனாக்கா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.